தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, காவல்துறையை நவீனமயமாக்குவது குறித்து உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் தலைமையில் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். காவல்துறையினருக்கான பாதுகாப்பு உபகரணங்கள், சிசிடிவி கேமராக்கள் பொருத்துதல் குறித்து இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசப்படவுள்ளது. மேலும் காவல்துறையினரின் பணிச்சுமையை குறைத்தல், நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய வாகனங்கள் குறித்தும் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். காவல்துறையை நவீனமயமாக்குவது குறித்து உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், மேலும் விவரங்கள் என்ன வழங்கலாம்?
வணக்கம் சுமதி. தமிழகத்தில் காவல்துறையினுடைய செயல்பாடுகளை நவீனமயமாக்குவது தொடர்பாக தமிழக அரசினுடைய உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் காவல்துறை உயர் அதிகாரிகளோடு ஆலோசனை ஈடுபட்டிருக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் சைபர் கிரைம், டெக்னிக்கல் மற்றும் தலைமை அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளை சார்ந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினருக்கான பாதுகாப்பு உபகரணங்கள், சிசிடிவி கேமராக்கள் பொருத்துதல், காவல்துறையினுடைய வேலை பளுவை குறைத்தல் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி குற்றவாளிகளை கண்டறிதல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக இன்றைய தினம் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழக காவல்துறையை பொறுத்தவரையில் நவீன வசதிகளோடு பல்வேறு தொழில்நுட்ப வசதிகளோடு இயங்கி வந்தாலும் கூட குற்றவாளிகளை கண்டறிவதில் இருக்கக்கூடிய சவால்கள் மற்றும் சிக்கல்களை களைந்து காவல்துறையை முற்றிலுமாக நவீனமயமாக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தமிழக முதலமைச்சர் mk stalin சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவித்திருந்தார். அதன் ஒரு பகுதியாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் அடங்கிய காவல்துறை ரோந்து வாகனத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த சூழலில் இதற்கு அடுத்த கட்டமாக காவல்துறையை நவீனமயமாக்குவதற்கு என்னென்ன மாதிரியான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி காவல்துறையை நவீனமயமாக்குவது தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய ஆலோசனைகள் குறித்தும் இன்றைய தற்போது நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட இருக்கிறது. மதி.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.